துவிதியை, திருத்தியை, சஷ்டின்னு நாள் கணக்கு இருக்குது. ஆனால் அந்த இஷ்டின்றது என்ன கணக்கு?
Ummachi Kaapathu பக்தி சேனல் நேயர்களுக்கு அடி இந்த சேகப்பிரியா லலிதாவின் பணிவான வணக்கங்களும் நமஸ்காரங்களும். ishti அப்படிங்கிறதுக்கு வந்து அது என்ன கணக்கு அப்படின்னு நீங்களே கேட்டுப்பீங்க. ishti அப்படிங்கிறது வந்து இஷ்டிக்குள்ள இருக்கிறது வந்து பஞ்சாங்க கணக்கு அப்படின்னு சொல்லணும். பொதுவா பஞ்சாங்க கணத்தை பத்தி நம்ம நம்மளோட இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல பேசணும்னா பழம்பஞ்சாங்கம் இதுல என்ன கணக்கு இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. இதை யாரு வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? யார் ஃபாலோ பண்றாங்களோ இல்லையோ, நம்மளோட பெரியவங்க வந்து நிறையவே வந்து இத இதுக்கு தொடர்பு பத்தி நிறைய காரியங்கள் செஞ்சிருக்காங்க. அதுல எது நல்லது கெட்டது அப்படிங்கிறத பாத்துருவோம். பொதுவா அந்த இஷ்டிங்கிற காலத்தை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு இருக்கிற நாட்காட்டி இருக்கு இல்லையா, அது நம்ம வந்து டேட் கேலண்டர்னு சொல்லுவோமே, அதுல வந்து ishti அப்படின்னு ஒரு இது இப்பெல்லாம் நிறைய கொடுக்குறாங்க. அது மாதிரி பஞ்சாங்கத்துலதான் பாத்தீங்க அப்படின்னா அந்த இஷ்டிங்கிற குறிப்பு வந்து கிடைக்கும். சரி, எதை வந்து குறி குறிப்பிட்டு இதை சொல்றாங்க அப்படின்னு கேட்டோம்னா, பொதுவா pournami இல்ல அமாவாசை, இந்த நாளோட இந்த pournami அமாவாசை திதியோட கடைசி காலகட்டம் அப்படின்னு சொல்லணும். கடைசி காலகட்டம்னா உங்களுக்கு கொஞ்சம் புரியல இல்ல? பொதுவா ஒரு ஒரு திதிகள் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு திதியை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நாலு பாகமா பிரிக்கலாம். அதே மாதிரி இந்த pournami மற்றும் அமாவாசை திதி இருக்கு இல்லையா, இதை நாலு பாகமா பிரிச்சோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த கடைசி பாகம் இருக்கு இல்லையா, pournami மற்றும் அமாவாசையோட கடைசி பாகம், அந்த பாகத்தை தான் நம்ம ishti அப்படின்னு சொல்றோம். சரி, அப்போ கடைசி பாகம்னா அது என்னவாகும்? அடுத்தாப்புல வர அந்த பிரதமை திதியோட சேர்ந்து வந்துரும் இல்லையா? அதாவது பிரதமை திதியோட தொடக்க காலம், அமாவாசை மற்றும் pournami திதியோட கடைசி காலகட்டம், இந்த ரெண்டும் சேர்ற இடம் தான் ishti அப்படின்னு சொல்றோம். இந்த இஷ்டிங்கிற நாள்ல வந்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறத முதல்ல பாத்துடலாம். பொதுவா இந்த நேரத்துல வந்து என்ன பண்ணுவாங்க, இஷ்டியில என்ன பண்ணுவாங்க அப்படின்னு. இஷ்டியில பொதுவா பூஜைகள், புனஸ்காரங்கள், பாராயணங்கள், ஸ்லோகங்கள் இதுதான் வந்து முக்கியமா சொல்லப்பட்டிருக்கு நம்ம பெரியவங்களால. சரி, என்ன மாதிரிலாம் ஸ்லோகங்கள் சொல்லுவாங்க, என்ன பாராயணம் பண்ணுவாங்க, என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுல வந்து மூணு விதமா பிரிச்சுக்கலாம். இஷ்டில வந்து நம்மளோட இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, அப்புறமா நம்மளுக்குன்னு இருக்கிற சில சுவாமி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஒரு நாளைக்கும் ஏற்ற அந்த விரதம் அப்படின்லாம் இருக்கும் இல்லையா, அது வந்து இந்த ishti நாட்கள்ல வந்தது அப்படின்னா அதற்கேற்ற மாதிரி நம்மளோட பாராயணத்தை ஆறு நம்ம செய்யற பூஜைகளை வந்து நம்ம மாத்திக்கலாம். பொதுவாகவே வந்து பாராயணம் அப்படின்னு எடுத்துனோம்னா இந்த ishti நாள்ல வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து அந்த இறை பக்தி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த அதாவது இந்த இதெல்லாம் எடுத்துன்னு பாராயணம் பண்ணணும், ஒரு தடவை சஷ்டி கவச்சம் சொல்லணும், முப்பத்தாறு தடவை சஷ்டி கவச்சம் சொல்லணும், ஆஹ் இல்ல ஒரு ரெண்டு தடவை நான் வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கிறேன், லலிதா சஹஸ்ரநாமம் படிக்கிறேன், கந்தர் அனுபூதி படிக்கிறேன், வேல்மாறல் படிக்கிறேன் அப்படின்னு நம்ம வேண்டிப்போம்ல, அதெல்லாம் வந்து இந்த ishti காலத்துல பண்ணலாம். இப்படி பண்ணும்போது அதுக்கான பலன் வந்து ரொம்பவே ஜாஸ்தி ஆயிடும். இந்த பாராயணம் ஸ்லோகம் அப்படிங்கும்போது ஏன் வந்து இதுக்கு பலன் ஜாஸ்தி அப்படிங்கிறத பாத்துருவோம். பொதுவா இந்த ishti காலத்துல நம்ம செய்யற அந்த பாராயணம் இருக்கு இல்லையா, அது எப்படி போகும் அப்படின்னு கேட்டோம், நம்ம பொதுவாகவே நம்ம சொல்லியிருக்கோம், இந்த தேவர்கள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அவர்கள் வந்து நம்மள சூக்ஷ்ம ரூபத்துல நம்மளை சுத்தி இருக்காங்க அப்படின்னு. இந்த ishti காலத்துல தேவர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த சூக்ஷ்ம ரூபத்துல நம்மளுக்கு ரொம்பவே நெருங்கி நம்மள நம்ம கிட்ட நம்மள சூழ்ந்துதான் இருக்காங்களா, அவங்க ரொம்பவே கிட்டக்க இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த இறை மூர்த்தங்களுக்காக சொல்றோம் இல்லையா, அந்த பாராயணம் அந்த ஸ்லோகம் இருக்கு இல்லையா, அதனால அவங்க சந்தோஷப்பட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களோட ஆசீர்வாதத்தை முதல்ல கொடுத்துடுறாங்க. இதுல வந்து இன்னொரு விஷயத்த இப்படி எடுத்துக்கலாம். எப்படின்னா இந்த தேவர்கள் அப்படிங்கும்போது இவங்க எல்லாம் யாரு அப்படின்னு கேட்டோம்னா இவங்க எல்லாம் வந்து சுவாமியோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாமா. அப்ப என்ன ஆகும், நம்ம எதை குறிச்சு நம்ம பாராயணம் பண்றோமோ, எதை குறிச்சு பூஜை பண்றோமோ, எதை குறித்து அந்த புனஸ்காரங்கள் அப்படின்னு எடுத்துன்னு போறோமோ அதை எல்லாத்தையுமே இந்த தேவர்கள் என்ன பண்றாங்கன்னா அதை நம்ம கிட்டேந்து வாங்கி அந்தந்த இறை மூர்த்தங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற ரெப்ரசன்டேட்டிவா வச்சுக்கலாம். அப்ப நம்ம கண்டிப்பா அதோட பலன் ஜாஸ்தியா தானே ஆகும். இது மட்டும் இல்ல, இந்த ishti நாள்ல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தான தர்மங்கள் நிறைய பண்ணுவாங்க. குறிப்பா அன்னதானம் நிறையவே பண்ணுவாங்க. இது இது ஒரு பக்கம் இருக்கும். இதுக்கு தாண்டி என்ன நம்ம மக்கள் என்ன கேட்பாங்க அப்படின்னா இதுக்கெல்லாம் ஏதானும் ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு தானே கேட்பாங்க. அதுல பார்த்தோம் அப்படின்னு கேட்டோம்னா குமாரஸ்தவம் அப்படின்னு முருகனோட பக்தி நூல் அப்படின்னு சொல்லலாம். அந்த கௌமாரம் அப்படிங்கிறது வந்து முருகனோட வழிபாட்டுல எல்லாத்தையும் சேர்த்து வரும். அதுல பார்த்தோம்னா ஓம் ishti பதையே நமோ நமஹா அப்படின்னு ஒரு வரியே இருக்கு. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டோம்னா இந்த ishti காலத்துல செய்யப்படுற பாராயணங்கள், பூஜைகள் மற்றும் ஹோமங்கள் இருக்கு இல்லையா, இதை விரும்பி ஏற்றுக்கொள்பவரே அப்படின்னு நம்ம யார சொல்றோம், முருகனை சொல்றோம். அப்போ இந்த பலன் அப்படிங்கறத வந்து முருகனுக்கு கொண்டு போய் சேர்க்கறது வந்து அந்த ishti காலத்தை செஞ்சிருக்காங்க அப்படிங்கறதுனாலதான் அந்த இடத்துலயே என்ன கொடுத்துட்டாங்கன்னா ஓம் ishti பதியே நமோ நமஹா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஒரு எடுத்துக்காட்டு மட்டுமே எடுத்து எடுத்துட்டோம் அப்படின்னு கேட்டோம்னா நம்மளுக்கு டக்குன்னு அப்படியே ஆஹா நம்ம செய்யற இத்தனை விஷயமும் இந்த ishti காலத்துல செய்யற அத்தனையுமே சரியான வழியில போறது அப்படின்னு சொல்லிடுறோம்.
இஷ்டியை பற்றி தெளிவாக சொல்லிட்டீங்க. இன்னைக்கு தான் ishti அப்படின்றது எப்படி கண்டுபிடிக்கிறது?
அதை நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன், நாட்காட்டி அப்படின்னு சொன்னோம். நாட்காட்டில எல்லாம் இப்ப ரொம்ப அழகா தெளிவாவே வந்து ishti அப்படின்னே போட்டு கொடுத்துடுறாங்க. பஞ்சாங்கத்து மூலமா தான், வேற வழியே இல்லை. அதுலதான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் இந்த ishti அப்படிங்கிறது. அதாவது இதுக்கு இன்னொரு இதுவும் சொல்லலாம். இன்னைக்கு அமாவாசை அப்படின்னு தெரியும், இன்னைக்கு வந்து pournami அப்படின்னு தெரியும். இந்த பிரதமையை ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது வந்து இப்ப நம்மளுக்கு பஞ்சாங்க குறிப்புகள்னு பார்த்தோம்னா நம்ம வாட்ஸ்அப் குழுமத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருமே அனுப்பிச்சிடுறாங்க இல்லையா. அதுல வந்து இந்த பிரதமையை ஆரம்பிக்கிற நேரம்னு ஒரு நேரம் போட்டிருப்பாங்க. அந்த நேரத்துக்கு முன்னாடி நேரம் தான் நம்மளுக்கு ishti அப்படின்னு சொல்றோம். எய்தர் அமாவாசை ஆர் pournami, ரெண்டு நாள், அந்த ரெண்டு நாளோ அந்த ரெண்டு திதியோட கடைசி பாகம் பிரதமையை ஆரம்பிக்கிறதோட முதல் பாகம். அப்போ கண்டிப்பா அந்த இஷ்டிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடுமே. இதுக்கு வந்து பஞ்சாங்கத்தை பார்க்க தெரியணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை.
நம்மளுக்கு வர்றது இல்லையா அந்த நாட்காட்டி அப்படின்னு சொல்லிட்டு நாட்குறிப்புன்னு வருது இல்லையா, அதை வச்சு நம்ம ishtiயை கண்டுபிடிச்சிடலாம். இதுல இன்னும் ஒரு சின்ன விஷயம் சொல்லணும். ishtiயை வந்து சரியான விதத்துல நம்ம வந்து பார்த்துடணும். இதை வந்து நம்ம தப்பா புரிஞ்சுட்டு நம்ம அது அது இஷ்டின்னு கொடுத்துருக்கா, அதை நான் வேற விதமா எடுத்துக்கிறேன், இதுக்கும் சஷ்டிக்கு சம்பந்தம் இருக்குமோ அப்படின்னு நினைச்சுக்கலாம் கூடாது. ஏன்னா இஷ்டிங்கிறது பிரதமை தேதியோட ஒட்டி வருது, சஷ்டிங்கிறது ஆறாவது நாள், ஆறாவது திதி. இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வே ஒரு விஷயத்த வந்து இன்னொரு விஷயத்த தேவையில்லாத விஷயத்தோட முடிச்சு போட்டு இப்படி இருக்கலாமா அப்படி இருக்கலாமா நம்மளோட மற்ற இதெல்லாத்தையும் பார்க்காம சரியான விதத்துல வந்து ishtiயை எடுத்துடணும் அப்படின்னா அதுக்கு பலன் ஜாஸ்தி. ishtiயை பத்தி ரொம்பவே தெளிவா நம்ம பார்த்துட்டோம் நம்ம. அதனால ishtiயை எப்படி சரியான நேரத்துல சரியான சரியான விதத்துல வந்து நம்ம பயன்படுத்தணும், அதுக்கான பூஜைகள் என்ன, புனஸ்காரங்கள் என்ன, ஹோமங்கள் பண்ணலாம், இத்தனை விஷயத்தை பார்த்திருக்கோம். இது எல்லாத்தையும் சரியான விதத்துல பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட வந்து ஒரு வேண்டுகோளாவே வச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா எல்லாருக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும். கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, நமஸ்காரம்.